அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ கோயம்பேடு மார்க்கெட் காய்கறி விலை ஹோல்சேல் ப்ரைஸ் லிஸ்ட் ஆகும். சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிறங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ளஸ் பண்ணுங்கள். உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசணும்னு நினைக்கிறேன். என்னென்னா, சில பேர் உங்களோட ப்ரைஸ் லிஸ்ட்டு தப்புன்னு சொல்கிறாங்க. நான் ஒன்றும் கண்ணை மூடிக்கு ப்ரைஸ் போட மாட்டேன். வெப்சைட்டை தேடி பார்த்தா உங்களுக்கு ப்ரைஸ் லிஸ்ட் அப்லோட் பண்ணுறேன். அது எந்த வெப்சைட்னா, இப்போ எல்லாம் ரன்னிங் ஆகுது இந்த கவர்மெண்ட் வெப்சைட்டில் தான் நான் செக் பண்ணி ஒரு ஒரு இதுக்காக செக் பண்ணி பல வெப்சைட்லாம் சேர்ந்து தான் செக் பண்ணி ப்ரைஸ் லிஸ்ட் போட்டுக்கிருக்கேன். நீங்களாம் செக் பண்ணி பார்த்துக்கங்க. இந்த வெப்சைட்டு தான் நான் எடுத்து போட்டுக்கிருக்கேன். சில பேர் சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணி பார்க்குறீங்க, சில பேர் சப்ஸ்கிரைபர் பண்ணாமல் பார்க்குறீங்க, சில பேர் பார்த்துட்டு திருப்பி அடுத்த நாள் வந்து பார்க்க மாட்டேங்கிறீங்க. பாதி பேர் கம்மியாகிட்டே இருக்குது. வந்த 100 150 தான் கண்டினியூஸாக உள்ள பார்க்குறாங்க. வந்தவங்களாம் திருப்பி போகிறாங்க, என்னென்னு தெரியலை. அது வர்றவங்க ஏதாச்சும் குறை இருந்தால் கமெண்ட்டில் நல்ல விஷயமா சொல்லுங்கள். நீங்கள் வாங்குகிற காய்கறி விலை பட்டியலை கமெண்ட்டில் சொல்லுங்கள். மற்றவங்களோட கம்பேர் பண்ணி பார்த்து அந்த ப்ரைஸ் லிஸ்ட்டில் எல்லாம் அப்லோட் பண்ணி பார்ப்போம். இந்த செய்தியை கேட்டதுக்கு நன்றி. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. கேரட்டின் விலை ஒரு கிலோ 25 டு 40 ரூபாய். பீட்ரூட்டின் விலை ஒரு கிலோ 25 டு 50 ரூபாய். பீர்க்கங்காய் ஒரு கிலோ 40 டு 50 ரூபாய். தக்காளியின் விலை ஒரு கிலோ 14 டு 20 ரூபாய். பெரிய வெங்காயம் ஒரு கிலோ 18 டு 24 ரூபாய். முள்ளங்கி ஒரு கிலோ 20 டு 30 விற்பனை செய்யப்படுகிறது. எலுமிச்சைம்பழம் 50 டு 70 ரூபாய். வெண்டைக்காயின் விலை ஒரு கிலோ 20 டு 40 ரூபாய். கத்தரிக்காய் சின்னது ஒரு கிலோ 10 டு 25 ரூபாய். அவரைக்காயின் விலை ஒரு கிலோ 20 டு 30 ரூபாய். நூக்களின் விலை ஒரு கிலோ 30 டு 40 ரூபாய். கொத்தவரை ஒரு கிலோ 70 டு 120 ரூபாய், மாற்றம் இல்லை. பீன்ஸின் விலை ஒரு கிலோ 25 டு 50 ரூபாய். சுரக்காய் ஒரு கிலோ 10 டு 20 ரூபாய். முருங்கைக்காயின் விலை ஒரு கிலோ 25 டு 50 ரூபாய். பச்சை மிளகாய் ஒரு கிலோ 20 டு 35 ரூபாய். பாவற்காயின் விலை ஒரு கிலோ 30 டு 40 ரூபாய், மாற்றம் இல்லை. சிறிய வெங்காயம் ஒரு கிலோ 40 டு 70 ரூபாய், மாற்றம் இல்லை. உருளைக்கிழங்கு ஒரு கிலோ 17 டு 28. வெள்ளரிக்காயின் விலை 10 டு 20 ரூபாய். சவுச்சவ்வின் விலை ஒரு கிலோ 20 டு 30 ரூபாய். காலிஃப்ளவர் 1 20 டு 30 விற்பனை செய்யப்படுகிறது. சேனக்கிழங்கு ஒரு கிலோ 20 டு 40 ரூபாய். இஞ்சியின் விலை ஒரு கிலோ 40 டு 50 விற்பனை செய்யப்படுகிறது. கருவேப்பிலை 10 ரூபாய். புடலங்காயின் விலை ஒரு கிலோ 20 டு 30 ரூபாய், மாற்றம் இல்லை. வாழைக்காய் ஒரு கிலோ ஒரு காய் 4 டு 8 ரூபாய்.
மாங்காய் ஒரு கிலோ 10 டு 20 ரூபாய். பரங்கிக்காய் ஒரு கிலோ 25 டு 30 ரூபாய். விலை மாற்றம் இல்லை. தேங்காய் சின்னது பெரியது 30 டு 45. பூண்டின் விலை ஒரு கிலோ 140 டு 190 ரூபாய். புதினா 10 ரூபாய். கொத்தமல்லியின் விலை ஒரு கட்டு 10 ரூபாய். பச்சை பட்டாணி ஒரு கிலோ 80 டு 150 ரூபாய். குடமிளகாய் ஒரு கிலோ 20 டு 45 விற்பனை செய்யப்படுகிறது. முட்டைகோஸ் ஒரு கிலோ 5 டு 8 ரூபாய். Wholesale price. சிறிய மக்காச்சோளம் ஒரு கிலோ 68 டு 98 ரூபாய். நெல்லிக்காய் ஒரு கிலோ 170 டு 190. வாழைப்பூ 10 டு 18 ரூபாய். பெரிய கத்தரிக்காய் ஒரு கிலோ 30 டு 50 ரூபாய். மரவள்ளிக்கிழங்கு ஒரு கிலோ 20 டு 50 ரூபாய். செப்பக்கிழங்கு ஒரு கிலோ 40 டு 60 ரூபாய். கோவக்காய் ஒரு கிலோ 30 டு 35 ரூபாய். சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிறங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நன்றி, வணக்கம்.